ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டிலேருந்து போடுறேன்.
ஓகே. அம்மாச்சி
உன்னை காமிக்க மாட்டேன், பயப்படாத.
பார்த்தா தானே தெரியும்.
இல்லை இல்லை,
அப்படிதான் பண்ணணும்.
யாராவது வரட்டும். இந்த ஒருத்தர்
நீ யாரும் பார்க்கல.
இதை எப்படி வீடியோ சேவ் ஆகிக்கும்ல?
சேவ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். டவுன்லோட் பண்ணணும்.
எப்படி?
இது முடிஞ்சதுக்கப்புறம்.
தங்கா, அதுல வரலட்சுமி பூஜையோட பாட்டு இந்த இது இருக்கும் பாரு, போ. எது?
ஃபோனில்.
அதான் நான் கேட்டேன்.
இங்க கொடுமா, என் போன் எடு.
வரலட்சுமி விரதம் 1.8.
உன் ஃபோன் எங்கே? அங்கே தான் இருக்கும்.
எடுத்து கூட அதுல Friday, the 16th of August 2024.
இந்த அங்கே இருக்கு அதுவா?
பார்க்குறேன்.
யார் இது?
அம்மா, இப்போ மேலே எதுக்கு வந்துட்டீங்க?
என்கிட்ட இல்லை, இல்லை என்கிட்ட.
எந்திரிச்சு பாரு.
வரலட்சுமி விரதம்.
எல்லாம் வச்சுட்டோங்களா? எல்லாம் மறந்துட்டோமா? பிரசாதம் எல்லாம் வச்சுட்டேன். விநாயகர் பாட்டு கீதா, கொஞ்சம் இரு. விநாயகர் பாட்டு ஒன்று பாடுமாம்மா.
அம்மா பாடு, விநாயகர் பாட்டு பாடு.
அம்மா, அம்மாச்சி பாடுங்க. போற்றி விநாயகர் போற்றி.
அம்மாச்சி இன்னும் அதுக்கு ரெடி ஆகல.
தம்பி
ரெடி ஆகல.
ஆறு லைவ்
போடுறேங்க.
என்ன பாஸ் பண்ணிட்டா? அம்மாச்சி பாடுறேங்குதுல்ல.
இந்த பாட்டு இல்லை.
பாடுமா.
நீ பாடு, பாஸ் பண்ணிட்டு அங்கே போய் உட்காந்துக்க.
அம்மாச்சி பாடு.
கைத்தலம் நிறைகனி அப்பமோட வல்பொறி கபிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மற்பொரு திரள் உய மதயானை மத்தள வயிரனை
மூச்சு கேட்டு.
அருண்
உத்தமி புதல்வனை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மாட்டவில் மலர் கொடு பணிவேனே.
கமெண்ட் ஆஃப்ல இருக்கா? கமெண்ட்டு
முத்தமிழடைவினை முற்பொரு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முற்பொரு மெறி செய்த சிறு முருகனை அக்கணமணமருள் பெருமானே.
வருமா? லைவ் சாட்டு
விநாயகப் பெருமானே, கணநாத பெருமானே, கணபதியே நம. ஓம் கணபதியே நம. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு மிகை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன்.
தம்பி ஸ்லோவா போட்டு
கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூயமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. விநாயகனே வெறுவினையை வேறிருக்க வல்லான் விநாயகனே வேட்கை தெளிவிப்பாய். விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிரிவா பொங்குதன வயிற்றோனே பொற்பொழிய கத்தினானே. சங்கரனார் தருமதிதால் சங்கடத்தை சஞ்சரிக்கும் எங்கள் குலவிளக்கே எழில்மணியே கணபதியே. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோடும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை. விநாயகப் பெருமானே, கணநாத பெருமானே. முத்தைத்தருபத்தி திருநகையத்தி கிரை சக்தி சரவண முத்தி கொருவித்து குருவர எனவோதும். முத்தை தருபத்தி திருநகையத்தி கிரை சக்தி சரவண முத்தை கொருவித்து குருவர எனவோதும். முட்கப்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்தும் அவர்க்க தமதரு மடிபேண. பத்து தலைதக்கத்தனை கொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு வட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய
கீழே வா.
இந்த வரக்கா.
பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சி தருள்வது ஒரு நாளே. தித்தித்திய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு
அருண் எடுக்கிறியா லைவு?
தள்ளி வா, தள்ளி வா.
கழுகாட.
முன்னாடி வா, தள்ளி வா.
திக்குப்பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பகுரிக்கு திரிகட என போத. குத்து புதைபுக்கு பிடியென முதுகூகை கொற்புற்றள நற்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்து பொறவல பெருமாளே. பெருமானே சரவண பவனே சண்முகா.
இன்னும் கொடுத்துட்டுதா
ஓம் சரவண பவாய நம. முருக பெருமானே சரணம்.
இந்த வாரம் பூ மார்க்கெட்டில் தான் போ.
பாடு, இன்னும் பாடிட்டே இரு தெரிஞ்ச பாட்டெல்லாம். போமா.
இல்லை இல்லை, இரு. இந்த பாட்டு நீ சாமி பாட்டு பாடணும். பூ நான் இதுக்கு உங்களுக்கு போடுறேன், நீங்கள் இது போடுங்க. தம்பி மகாலட்சுமி போட்டு இது நான் சொல்லும் போது அதை போடு.
ம்.
இப்போ ஓம் விக்னேஸ்வராய நமக. திருப்பி சொல்லுங்கப்பா.
ஓம் விக்னேஸ்வராய நமக.
ஓம் விக்னேஸ்வராய நமக.
ஓம் காமவல்லியே போற்றி.
ஓம் காமவள்ளியே போற்றி.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நமக.
கொஞ்சம் கொஞ்சமா போடுப்பா.
ரெண்டு ரெண்டு பூவா போடணும். தனலட்சுமியே போற்றி. ஓம் தனலட்சுமியே போற்றி. ஓம் தானியலட்சுமியே போற்றி. ஓம் கஜலட்சுமியே போற்றி. ஓம் காமாட்சி சுந்தரியே போற்றி. ஓம் சுபலட்சுமியே போற்றி. ஓம் செல்வலட்சுமியே போற்றி. ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி. ஓம் சந்தானலட்சுமியே போற்றி. ஓம் சாந்தலட்சுமியே போற்றி. ஓம் கஜலட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி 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 அம்மா. தாயே பராசக்தியே சரணம் அம்மா.
ஓம் காமவல்லியே நம. ஓம் சிவாய நம.
ஓம் சிவாய நம.
ஓம் சிவசக்தியே நம. ஓம் இச்சாசக்தியே நம.
ஓம் இச்சாசக்தியே நம.
ஓம் கிரியாசக்தியே நம.
ஓம் கிரியாசக்தியே நம.
ஓம் தனலட்சுமியே நம.
ஓம் தனலட்சுமியே நம.
ஓம் தானியலட்சுமியே நம.
ஓம் தானியலட்சுமியே நம.
அது கட்டி வச்சுக்கிட்டு
ஓம் தைரியலட்சுமியே நம.
ஓம் தைரியலட்சுமியே நம.
ஓம் வீரலட்சுமியே நம.
ஒன்று நான் இங்கே.
ஓம் வீரலட்சுமியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் வித்யாலட்சுமியே நம.
ஓம் வித்யாலட்சுமியே நம.
ஓம் சிவலட்சுமியே நம.
ஓம் சிவலட்சுமியே நம.
ஓம் ராஜலட்சுமியே நம.
ஓம் ராஜலட்சுமியே நம.
ஓம் கிருதலட்சுமியே நம.
ஓம் கிரகலட்சுமியே நம.
ஓம் சித்தலட்சுமியே நம.
ஓம் சித்தலட்சுமியே நம.
ஓம் சீதாலட்சுமியே நம.
ஓம் சீதாலட்சுமியே நம.
ஓம் திரிபுரலட்சுமியே நம.
ஓம் திரிபுரலட்சுமியே நம.
ஓம் சௌபாக்கியலட்சுமியே நம.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நம.
ஓம் நவகிரகதாயினே நம.
ஓம் நவகிரகதானியே நம.
ஓம் அண்டர் நாயகியே நம.
ஓம் அண்டர் நாயகியே நம.
ஓம் அலங்கார நாயகியே நம.
ஓம் அலங்கார நாயகியே நம.
ஓம் ஆனந்த சொரூபியே நம.
ஓம் ஆனந்த சுரூபியே நம.
ஓம் அகிலாண்ட நாயகியே நம.
ஓம் அகிலாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் ஆதிலக்ஷ்மியே நம.
ஓம் ஆதிலக்ஷ்மியே நம.
ஓம் தீபலக்ஷ்மியே நம.
ஓம் தீபலக்ஷ்மியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் கிரகலக்ஷ்மியே நம.
ஓம் கிரகலக்ஷ்மியே நம.
ஓம் தீபலக்ஷ்மியே நம.
ஓம் தீபலக்ஷ்மியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் சிவாய நம.
ஓம் சிவாய நம.
ஓம் சிவசக்தியே நம.
ஓம் சிவசக்தியே நம.
ஓம் இச்சாசக்தியே நம.
ஓம் இச்சாசக்தியே நம.
ஓம் கிரியாசக்தியே நம.
ஓம் கிரியாசக்தியே நம.
ஓம் ஸ்வர்ணஸ்வரூபியே நம.
ஓம் ஸ்வர்ணஸ்வரூபியே நம.
ஓம் ஜோதிலக்ஷ்மியே நம.
ஓம் ஜோதிலக்ஷ்மியே நம.
ஓம் தீபலக்ஷ்மியே நம.
ஓம் தீபலக்ஷ்மியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் மகாலட்சுமியே நம.
ஓம் தனலக்ஷ்மியே நம.
ஓம் தனலக்ஷ்மியே நம.
ஓம் தானியலக்ஷ்மியே நம.
ஓம் தானியலக்ஷ்மியே நம.
ஓம் தைரியலக்ஷ்மியே நம.
ஓம் தைரியலக்ஷ்மியே நம.
ஓம் வீரலக்ஷ்மியே நம.
ஓம் வீரலக்ஷ்மியே நம.
ஓம் விஜயலக்ஷ்மியே நம.
ஓம் விஜயலக்ஷ்மியே நம.
ஓம் வித்யாலக்ஷ்மியே நம.
ஓம் வித்யாலக்ஷ்மியே நம.
ஓம் ஜெயலக்ஷ்மியே நம.
ஓம் ஜெயலக்ஷ்மியே நம.
ஓம் வரமகாலட்சுமியே நம.
ஓம் வரமகாலட்சுமியே நம.
ஓம் வரமகாலட்சுமி தாயே போற்றி.
ஓம் வரமகாலட்சுமி தாயே போற்றி.
ஓம் வரமகாலட்சுமி தாயே போற்றி போற்றி.
ஓம் வரலட்சுமி தாயே போற்றி போற்றி.
ஓம் வரமகாலட்சுமி தாயே போற்றி போற்றி.
ஓம் வரமகாலட்சுமி தாயே போற்றி போற்றி.
ஓம் தனலட்சுமியே போற்றி.
ஓம் தனலட்சுமியே போற்றி.
ஓம் தானியலட்சுமியே போற்றி.
ஓம் தானியலட்சுமியே போற்றி.
ஓம் தைரியலட்சுமியே போற்றி.
ஓம் தைரியலட்சுமியே போற்றி.
ஓம் வீரலட்சுமியே போற்றி.
ஓம் வீரலட்சுமியே போற்றி.
ஓம் விஜயலட்சுமியே போற்றி.
ஓம் விஜயலட்சுமியே போற்றி.
ஓம் வித்யாலட்சுமியே போற்றி.
ஓம் வித்யாலட்சுமியே போற்றி.
ஓம் ஜெயலட்சுமியே போற்றி.
ஓம் ஜெயலட்சுமியே போற்றி.
ஓம் நவகிரகதாயினே போற்றி.
ஓம் நவகிரகதாயனியே போற்றி.
ஓம் அன்னலட்சுமியே போற்றி.
ஓம் அன்னலட்சுமியே போற்றி.
ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
ஓம் அகிலத்தை ஆள்பவளே போற்றி.
ஓம் அகிலத்தை ஆள்பவளே போற்றி.
ஓம் ஆள்பவளே போற்றி.
ஓம் பிரம்மனை ஆள்பவளே போற்றி.
ஓம் நாராயணன் துணைவியே போற்றி.
ஓம் நாராயணனின் தொல் போற்றி.
ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி.
ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி.
ஓம் வரலட்சுமி தாயே போற்றி.
ஓம் வரலட்சுமி தாயே போற்றி.
ஓம் வரலட்சுமி தாயே போற்றி போற்றி.
ஓம் வரலட்சுமி தாயே போற்றி போற்றி.
ஓம் மகாலட்சுமியே போற்றி. நீ கொஞ்சம் எடுத்து போடுப்பா.
ஓ மகாலட்சுமி
ஓம் மகாலட்சுமி எல்லாரும் எடுத்து கும்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க சாமி. எடுத்து ஓம் காமவல்லியே நம.
பக்கத்தில் வந்து போட்டு.
ஓம் காமவல்லியே நம.
ஓம் சிவாய நம.
ஓம் சிவாய நம.
ஓம் சிவசக்தியே நம.
ஓம் சிவசக்தியே நம.
ஓம்
எட்டாவதுக்கா.
எட்டாவது.
இச்சாசக்தியே நம.
ஓம் இச்சாசக்தியே நம.
ஓம் கிரியாசக்தியே நம.
ஓம் கிரியாசக்தியே நம.
ஓம் ஸ்வர்ணஸ்வரூபியே நம.
ஓம் ஸ்வர்ணஸ்வரூபியே நம.
ஓம் தீபலக்ஷ்மியே நம.
ஓம் தீபலக்ஷ்மியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் வித்யாலட்சுமியே நம.
ஓம் வித்யாலட்சுமியே நம.
ஓம் ஜெயலட்சுமியே நம.
ஓம் ஜெயலட்சுமியே நம.
ஓம் வரலட்சுமியே நம.
ஓம் வரலட்சுமியே நம.
ஓம் கஜலட்சுமியே நம.
ஓம் கஜலட்சுமியே நம.
ஓம் காமாட்சி சுந்தரியே நம.
ஓம் காமாட்சி சுந்தரியே நம.
ஓம் சுபலட்சுமியே நம.
ஓம் சுப்பலட்சுமியே நம.
ஓம் ராஜலட்சுமியே நம.
பாப்பு ஏழு. ஓம்
ஓம் கிரகலட்சுமியே நம.
ஓம் லட்சுமியே நம.
ஓம் சித்தலட்சுமியே நம.
ஓம் சித்தலட்சுமியே நம.
ஓம் சீதாலட்சுமியே நம.
ஓம் சீதாலட்சுமியே நம.
ஓம் ஜெயலட்சுமியே நம.
ஓம் ஜெயலட்சுமியே நம.
ஓம் வரலட்சுமியே நம.
ஓம் வரலட்சுமியே நம.
ஓம் கஜலட்சுமியே நம.
ஓம் கஜலட்சுமியே நம.
ஓம் காமாட்சி சுந்தரியே நம.
ஓம் காமாட்சி சுந்தரியே நம.
ஓம் சுபலட்சுமியே நம.
போடலையா?